Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic second standard தமிழ் பருவம் 2 லெசன் நம்பர் பாடம் 1 நானே பறிப்பேன் என் நினைவில் பழம் வேண்டும். இது என்ன அனிமல் பாருங்க, விலங்கு முயல். முயலுக்கு எட்டுமா? மரம் ஏறத்துக்கு எட்டலை. என்ன இருக்குது? பழம் இருக்குது. இந்த பழம் வந்து எட்டலை. அதுக்கு யார் இது? இங்கே யார் நிற்கிறா? ஜிராஃபி. ஜிராஃபினா ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி என்ன கேட்குது? உதவட்டுமா? அதுக்கு நானே பறிப்பேன்னு சொல்லுதா. ஒட்டகச்சிவிங்கி கேட்டும் வந்து இல்லை நானே பறிப்பேன் அப்படின்னு சொல்லுது. சரி, அப்போ நீயே பறிப்பேன்னா நீ என் மேலே உக்காந்துக்கோ, அப்போது நான் நீ பறிச்சிக்கோ அப்படின்னு சொல்லுது. ஐ பறித்து விட்டேன். அது மேலே ஏறி பறிச்சிடுச்சு. நாம் தின்னலாம். அப்போ என்ன, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து தின்னலாம் அப்படின்னு சொல்லுது முயல். நெக்ஸ்ட் ஒன், அகர வரிசை முறை அறிவோம். அகர வரிசை என்னென்ன வரிசை இருக்க பாருங்க. க கா, கி கி, கு கு, கே கே, கை, கோ கோ, கௌ. கா வரிசையில் என்ன இருக்கு? கணினி. கா காற்றாடி, கி கிளிஞ்சல், கி கீரை, கு குடை, கூ கூடை, கே கெண்டை மீன், கே கேழ்வரகு, கை கைப்பை, கோ கொடி, கோ கோழி, கௌ கௌதாரி. அகர வரிசைப்படி பார்த்தோமா? நெக்ஸ்ட் பாருங்க, அகர வரிசைப்படுத்துவோம். இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இந்த வார்த்தையை நம்ம அகர வரிசையை பண்ண போகிறோம். என்ன முதல் வார்த்தை கொடுத்துருக்காங்க? சா. அப்போ இது சா வரிசையில் வந்திருக்கு. சா சா, சி சி, சு சு, சே சே, சை, சோ சோ, சௌ. இந்த வரிசையில் எழுத போகிறோம். இங்கே வார்த்தைகள் கொடுத்துருக்காங்களா? முதல் வார்த்தை சா சங்கு. அப்போ இரண்டாம் வார்த்தை எங்கே இருக்குது? சா சாட்டை. இந்த வேர்ட் இந்த சக்கரத்துக்குள்ளே எழுதிடுங்க சான்னு. இங்கே மேலே லெட்டர் எழுதுங்க. சாட்டை, சா இட்டை, சாட்டை. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, சி சிங்கம். சி இங் க இம் சிங்கம். சிக்கு அப்புறம் சி சீப்பு, சி இப்பு சீப்பு. சு சுண்டல், சு இன் ட இல் சுண்டல். சு சூரியன், சு ரி ய இன் சூரியன். சே செடி, சே டி செடி. சே சேவல், சே வ இல் சேவல்.
அப்புறம் சை சைகை, சை கை சைகை. சோ சொட்டு மருந்து, சோ இட்டு சொட்டு மருந்து. மா ரு இந்து சொட்டு மருந்து. சோ சோளம், சோ ல இம் சோளம். சௌ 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 சௌ. Okay children, next one எங்கே வந்தார்கள்? பக்கம் 3. எங்கே வந்தார்கள்? இங்கே படம் கொடுத்துருக்காங்க, அதில் எழுதியிருக்கோம் பாருங்க. சுருங்கி விருந்து சுருங்கி விருந்து டேஷ் வந்தது. சுருங்கி விருந்து என்னது இது? புழு. புழு வந்தது. அங்கே கொடுத்துருக்காங்க புழு புழு. வளைந்து நெளிந்து வளைந்து நெளிந்து டேஷ் வந்தது. பாம்பு. பா இம்பு. வளைந்து நெளிந்து எது வருது? பாம்பு வந்தது. தத்தி தாவி தத்தி தாவி டேஷ் வந்தது. தவளை. தா வ லை தவளை வந்தது. கூவி பாடி கூவி பாடி டேஷ் வந்தது. குயில் வந்தது. கு இ இல் குயில். மெல்ல நகர்ந்து மெல்ல நகர்ந்து டேஷ் வந்தது. ஆமை. ஆ மை ஆமை. அசைந்து ஆடி அசைந்து ஆடி டேஷ் வந்தது. யானை. யானை யானை. பதுங்கி பாய்ந்து பதுங்கி பாய்ந்து டேஷ் வந்தது. புலி. புலி புலி. தோகை விரித்து தோகை விரித்து டேஷ் வந்தது. மயில். மா இ இல் மயில். குதித்து ஓடி குதித்து ஓடி டேஷ் வந்தது. குதிரை. குதிரை குதிரை. நெக்ஸ்ட் பேஜ் பாருங்க. எல்லாரும் அருகில் உள்ள அருவியலில் குளிக்க வந்தார்கள். குளிக்க வந்த நண்பர்கள் வண்ணம் தீட்டி மகிழ்வேன். இங்க கொடுத்துருக்காங்க பிக்சர்ஸ் பாருங்க, படம் கொடுத்துருக்காங்களா? என்னென்ன கொடுத்துருக்காங்க? புலி, குதிரை, யானை, குருவி, ஆமை, பாம்பு, தவளை, புழு, மயில் கொடுத்துருக்காங்களா? இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்? கலர் அடிக்கணும், வண்ணம் தீட்டணும். ஓகே, யார் இவங்களாம் என்ன பண்ணுறாங்க? குளிக்க வந்த நண்பர்கள். பல முறை சொல்லி பழகுவோம். இதை வந்து சொல்லாமா? என் கூடயே சொல்லுங்க பார்க்கலாம். வழலை கட்டி நழுவி விழுந்தது. வழலை கட்டி நழுவி விழுந்தது. ஆற்றங்கரையின் ஓரம் பாறையெல்லாம் ஈரம். ஆற்றங்கரையின் ஓரம் பாறையெல்லாம் ஈரம்.
கிளையின் நிழல் மலையில் விழுந்தது. கிளையின் நிழல் மலையில் விழுந்தது. வெள்ளை முயல்கள் வயலிலே துள்ளி விளையாடின. வெள்ளை முயல்கள் வயலிலே துள்ளி விளையாடின. முதலையும் தவளையும் மழையில் நனைந்தன. முதலையும் தவளையும் மழையில் நனைந்தன. குளக்கரை ஓரத்து குழி குதித்து விழுந்தது நரி. குளக்கரை ஓரத்து குழி குதித்து விழுந்தது நரி. அடுத்த பக்கம் பாருங்க, பக்கம் 5. கை வை வரை. நீங்க என்ன பண்ணணும்? இந்த படம் கொடுத்துருக்காங்க, இதை நீங்க வரையணும். இதையும் அதுக்கப்புறம் பாருங்க, விரல் ஓவியம் செய்து மகிழ்வோம். பென்சில் இருக்கு இல்லையா, இந்த பென்சில் ஷார்ப் பண்ணும்போது எப்படி வரும்? இந்த மாதிரி வரும். இதை வந்து நீங்கள் வீட்டில் வரைந்து பாருங்கள். விரல் ஓவியமாக செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் செகண்ட் லெசன் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.